நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசியோட குணநலனை பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவாக நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோவை போடுறோம். இன்றைக்கி மேஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேஷம் பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம்னு யாருக்குமே கட்டுப்படாது. அதுக்கு என்ன இதான் கரெக்டு, இதான் தப்பு அப்படின்னு அதுக்கு தெரியும். அதுக்கு தோன்றது மட்டும்தான் செய்யும். யாரும் போய் அவங்கள போய் மாற்ற முடியாது. இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு, இதுதான் கரெக்டு, இதான் சரி அப்படின்ட்டு அவங்கள்ட்ட போய் யாரும் அட்வைஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு தெரியும் இதான் நியாயம், இதான் தர்மம் அப்படின்னா அவங்க அதை தான் பண்ணுவாங்க. நம்ம போய் அவங்கள போய் மாற்றி நீ இதை பண்ணு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. எல்லா மேசராசிக்காரங்களுக்கும் அவங்க வேலை இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலையில் பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு மேசராசியும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மேசம் அப்படின்றது வந்து மேசத்தில் வந்து சூரியன் உச்சமாக இருப்பார். அதனால் மேசம் வந்து ஆளுமை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள இவங்க ஆளணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்கள போய் யாராச்சும் நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு அவங்க யாராச்சும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கவே முடியாது. ஒரு வேளை அவங்க ஏதாவது வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இவங்க ஹெட் ஆஃபீஸராக இருந்து இவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்து அவங்கள இவர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஜாப் நல்லா போகும். இவங்கள யாரும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த ஜாப் இவங்களுக்கு நல்லாவே இருக்காது. என்னைக்கா இருந்தாலும் அது பிரச்சனையாக தான் இருக்கும். சனி இங்கே நீச்சமாக இருக்கிறதுனால சோம்பேறியாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க என்னென்ன வேலை இருக்கோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனமே இருக்காது. எல்லா வேலையிலும் கரெக்டாக இருப்பாங்க. 2ல் சந்திரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால நிலையான வருமானம் இவங்களுக்கு எப்பயுமே உண்டு. ஒரு வேளை லக்னம் வேறையாக இருந்து கிரகம்லாம் அங்கங்கே உட்காந்துருந்தாங்க, மாறி உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஒரு வேளை நிலையான வருமானம் இல்லாமல் இருக்கலாம். மோஸ்ட்லி இந்த மேசத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன நோய் வரும் பார்த்தீங்கன்னா, இந்த மண்டை தலை சம்மந்தமான அந்த ஹை ப்ரெஷரு, ப்ளட் ப்ரெஷர், கோபம் சம்மந்தமான அந்த நோய், இப்போ ரத்தம் சம்மந்தமான நோய், இதெல்லாம் இவங்களுக்கு மேசராசியில் உள்ளவங்களுக்கு காமனாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் ப்ளட் ப்ரெஷர் இல்லாத மேசராசியை நீங்கள் பார்க்க முடியாது. திருமண வாழ்வு அப்படின்னு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, இவங்க பேச்சை தான் மனைவி கேட்கணும். மனைவி பேச்செல்லாம் இவங்க கேட்டுட்டு ஒரு நாளும் நடக்க மாட்டாங்க. எல்லா மேசராசிக்காரங்களுக்கும் அம்மா தான் ரொம்ப விருப்பம். அம்மாவுக்கு அப்புறம் தான் மனைவி அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம், அம்மா பேச்சே சில நேரம் கேட்க மாட்டாங்க, அம்மாவே எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் அம்மா தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு. கோவம் அப்படிங்கிறது மேஷத்துக்கு பொதுவாகவே எல்லா மேசராசிக்காரங்களுக்கும் கோவங்கிறது பொதுவாகவே இருக்கும். அவங்க பேசுறதுக்கு முன்னால் கோவம் டம்முன்னு முன்னால் வந்து நின்றும். யார்கிட்டையும் போய் பேச போகையில கோவமாக தான் பேசுவாங்க. நார்மலாக யார்கிட்டையும் பேசுன மாதிரியே இருக்காது. இவங்க நீதி, நேர்மை, நியாயம்னு இருக்கிறதுனாலயே இவங்களை பெரும்பாலானோர் எல்லோரும் ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்களே. இவங்களை யூஸ் பண்ணிட்டு தூர தூக்கிட்டு போடலாம் நிலமையில தான் எல்லோரும் இவங்களை வச்சுருப்பாங்க. நிதானம், பொறுமை, மென்மை இந்த மாதிரி எந்த ஒரு குணமும் மேசராசிகிட்ட இருக்கவே செய்யாது. மேசராசிக்காரங்க எந்த கடவுளை கும்பிடலான்னு பார்த்தீங்கன்னா முருகனை கும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கையாக போகும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும். பெரும்பாலும் மிதுன ராசி அழியிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவத்தால் தான் அழியுது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வேறு எதுலையாச்சும் உங்கள் கவனத்தை செலுத்த பாருங்கள். ஓகே கைஸ், இந்த இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க SBO. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா SBO உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.